சற்று முன் காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார் ஸ்மிருதி ராணி. திடீரென rahulgandhiயை சந்தித்ததால் பரபரப்பு, கடும் அதிர்ச்சியில் Modi. அதாவது பாஜக முன்னாள் மத்திய அமைச்சர் ஸ்மிருதி ராணி மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் rahulgandhiயை பாராட்டும் வகையில் பேசியிருப்பது சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. rahulgandhiயை கடுமையாக விமர்சித்து பேசியிருந்த ஸ்மிருதி ராணி திடீரென rahulgandhi பற்றி வியந்து பேசியுள்ளார். குறிப்பாக மத்திய பிரதேச மாநிலம் அமேதி மக்களவை தொகுதியின் முன்னாள் எம்பியும் பாஜக முன்னாள் தலைவருமான ஸ்மிருதி ராணி மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் rahulgandhiயை பாராட்டி பேசியுள்ளது பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. தற்போது rahulgandhiயின் அரசியல் மாறிவிட்டது என்று ஸ்மிருதி ராணி கூறியுள்ளார். மேலும் மத்திய அமைச்சர் ஸ்மிருதி ராணி பத்திரிகையாளர் சந்திப்பில் பல்வேறு பிரச்சனைகள் பற்றி பேசியுள்ளார். அப்போது மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் rahulgandhi குறித்து அவரிடம் கேட்டபோது rahulgandhiயின் அரசியல் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தார். ஸ்மிருதி ராணி பேசுகையில் நாடாளுமன்றத்தில் டிஷர்ட் அணிந்து வருகிறார். அந்த வெள்ளை டிஷர்ட் மூலம் இளம் தலைமுறையினருக்கு என்ன செய்தி கொடுக்க போகிறார் என்பது அவருக்கு தெளிவாக தெரியும். எனவே rahulgandhiயின் செயல்பாடுகள் நல்லதா கெட்டதா என்பதை விடுங்கள், அவர் வேறு விதமான அரசியல் செய்கிறார் என்பது உண்மை. மேலும் மிஸ் இந்தியாவிற்கும் அரசாங்கத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது அவருக்கு தெரியும். ஆனால் அவர் இன்னும் சமூக ஊடகங்களில் இது போன்ற விஷயங்களை சொல்கிறார். ஏனெனில் அது தலைப்பு செய்தியாகிறது. மக்கள் பார்வையில் இருக்க இது போன்ற அரசியலை rahulgandhi முன்னெடுத்திருக்கிறார். வெற்றிதான் சுவைத்து விட்டதாக நம்புகிறார் என ஸ்மிருதி ராணி கூறியுள்ளார். அதாவது rahulgandhi Raebareli Lok Sabha தொகுதிக்கு மாறிய நிலையில் அமேதி தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் கிஷோரி லால் சர்மா களமிறக்கப்பட்டார். ஸ்மிருதி ராணி 1.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் கிஷோரி சர்மாவிடம் தோல்வியடைந்தார். ஸ்மிருதி ராணி அமேதியில் தோல்வியடைந்ததை அடுத்து அவர் சமூக வலைதளங்களில் அதிக ட்ரோல் செய்யப்பட்டார். இதையடுத்து ஸ்மிருதி ராணியை கடுமையாக தாக்கி பதிவிடுவதை rahulgandhi கண்டித்தார். ஸ்மிருதி ராணியின் பெயரை குறிப்பிட்டு சமூக வலைதளங்களில் ஒருவரை வறுத்தெடுத்ததாக தவறான தகவல் என்றும், தேர்தலில் வெற்றியும் தோல்வியும் சகஜம் என்றும், ஒருவரை அவமதிப்பது வலிமை அல்ல பலவீனத்தின் அடையாளம் என்று rahulgandhi கூறினார். இந்த நிலையில்தான் காங்கிரஸ் கட்சியில் இணைவதற்காகத்தான் அடிக்கடி rahulgandhiயை புகழ்ந்து பேசி வருகிறார் ஸ்மிருதி ராணி. அது மட்டும் அல்லாமல் பாஜக மூத்த தலைவர் மீது கடும் அதிருப்தியில் இருந்து வருகிறார். இதனால் விரைவில் பாஜகவில் இருந்து விலகி காங்கிரஸ் கட்சியில் ஸ்மிருதி ராணி இணைய உள்ளதாகவும், இதற்காக rahulgandhi அவர்களை நேரில் சந்திக்க திட்டமிட்டு இருப்பதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் பாஜக தலைமையான Modiயை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.